Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants exercise 1.1ல second சம்ல first subdivision தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு find the rank of the following matrices by row reduction method அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ரோ ரிடக்ஷன் மெத்தட் நம்ம யூஸ் பண்ணி இது எல்லாத்துக்குமே ரேங்கை கண்டுபிடிச்சாகணும். ஓகே, கண்டுபிடிக்கலாமா? ஓகே, ரோ ரிடக்ஷன் மெத்தட் நீங்க எக்ஸாம்பிள் சம்ஸ்ல பார்த்துருக்கலாம், இல்லை கான்செப்ட் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். நம்ம லெட்டுன்னு சொல்லிட்டு let A சொல்லிட்டு இதை வந்து ஏ மேட்ரிக்ஸாக வச்சுக்கலாம். ஓகேவா? 1 2 5 1 -1 -1 1 3 7 3 4 11. இது ஏ மேட்ரிக்ஸ். ஓகேவா? ஓகே, இப்போ இது ஏ மேட்ரிக்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை ரோ ரிடக்ஷன் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல எனக்கு வந்து ரோ ரிடக்ஷன்ல பாட்டம்ல வந்து எக்லான் ஃபார்ம் வரணும். ஓகேவா? எக்லான் ஃபார்ம் வரணும். அதுக்கப்புறமா தான் ரோ எக்லான் ஃபார்முக்கு வர வச்சுட்டு நான் அதுக்கு ரேங்க் எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கோ அதை வச்சுட்டு ரேங்கை நம்ம எழுதிக்கலாம். ஓகேவா? பாருங்க, ரோ 2 வந்து நான் என்ன பண்றேன், ரோ 2 - 2 ரோ 1 அப்படின்னு பண்றேன். இந்த ரோ 1 2ஆல மல்டிப்ளை பண்ணி ரோ 2ஓட சப்ராக்ட் பண்ண போறேன். அப்புறம் ரோ 3யை ரோ 3 - 5 ரோ 1 அப்படின்னு பண்ணிட்டு ரோ 3யை வந்து நான் என்ன பண்ண போறேன், ஜீரோ ஆக்கிறதுக்காக இந்த 2வையும் 5ஐயும் ஜீரோ ஆக்கிறதுக்காக நான் வந்து இந்த 1ஓட 2 5 மல்டிப்ளை பண்ணி இது கூட சப்ராக்ட் பண்ண போறேன். அவ்வளவுதான், ஜீரோ ஆயிடும். ஓகேவா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ரோ எழுதிடுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ரோ எழுதிட்டு இருக்கேன். இப்போ செகண்ட் ரோக்கு தான் அப்ளை பண்ண போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா R2 வந்து R2 - 2R1 அதானே. இப்போ ஒவ்வொரு நம்பராக நம்ம R1ல இருந்து மல்டிப்ளை பண்ணி R2ல இருந்து எடுத்து மல்டிப்ளை பண்ணி போடலாம். ரோ 2 பார்த்தீங்கன்னா 2 1 -1 3 4. இப்போ 2 இன்டூ ரோ 1 பண்ணலாமா? 2 இன்டூ ரோ 1 என்னது? ரோ 1 வந்து 1 1 1 3. அது வந்து 2வால மல்டிப்ளை பண்ணால் 2 2 2 6 கிடைக்கும். இப்போ அப்படியே அதை நம்ம சப்ராக்ட் பண்ணி பார்த்துடலாம். சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? 2 2 சப்ராக்ட் பண்ணால் எல்லாத்துக்குமே நெகட்டிவ் சைன் வந்துடும் எல்லாத்துக்குமே. இப்போ 2 2 சப்ராக்ட் பண்ணால் 0, -1 -2 ஆட் பண்ணால், ஏன்னா சேம் சைன் இருக்கனால ஆட் பண்ணிக்கலாம், -3. அப்புறம் 3ல 2 போச்சுன்னா சப்ராக்ட் பண்ணால் 1, 4ல 6 போச்சுன்னா -2. ஓகேவா? நம்மளுக்கு 0 -3 1 -2ன்னு கிடச்சிருக்கு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ இருக்கு இல்லையா? தேர்ட் ரோ எழுதிக்கோங்க. தேர்ட் ரோ வந்து 5 -1 7 11. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ இப்படி கிடச்சிருக்கு. இது வந்து செகண்ட் ரோ R2.
இது வந்து ஃபர்ஸ்ட் ரோ R1. ஓகேவா? அதுவும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து R3. இது வந்து R3. அது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? 5ஆல் மல்டிப்ளை பண்ண R1ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் 5 5 5 5 3 15. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு 5 R1 கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ணோம்னா எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் வந்துடும். சப்ராக்ட் பண்ணதுக்கப்புறம் 5 5 வந்து 0 ஆகிடும், 5 - 5 0 ஆகிடும். அப்புறம் -1 -5 வந்து -6 ஆகிடும். 7ல் 5 5 சப்ராக்ட் பண்ணால் 2 இருக்கும். அப்புறம் 11ல் -15 பண்ணால் -4. ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு தேர்ட் ரோவில் கிடைக்க போகுது. ஓகேவா? தேர்ட் ரோவில் கிடைக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சா? இப்போ நம்மளுக்கு ரெண்டு இடத்துல 0 வந்துருச்சு. ஒன்றும் -6 இருக்கு இல்லையா? -6 இருக்கிற இடத்துல மட்டும் நம்மளுக்கு 0 வந்துருச்சுன்னா அவ்வளவுதான். ஓகேவா? வர வச்சிடலாமா? இங்க பாருங்க, இந்த இடத்துல எனக்கு 0 வரணும். இப்போ நான் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறேன்னா, அடுத்த ஸ்டெப்ல R3 row 3 இருக்கு இல்லையா? ரோ 3 வந்து ரோ 3 - 2 ரோ 2 பண்ண போறேன். ஏன் நான் அப்படி பண்றேன்னா, ரோ 2 இருக்கு இல்லையா? ரோ 2ல வந்து மைனஸ் என்ன இருக்கு? ரோ 2ல வந்து -3 இருக்கா? அதுக்கு 6 -6 அதே ரோல பாருங்க இருக்கா? அதே காலம்ல வந்து -3 இருக்கா? -3 நான் வந்து 2ஆல மல்டிப்ளை பண்ணேன்னா -6 ஆயிடும். அந்த -6 ஆனதுக்கு அப்புறமா அதை நான் வந்து இது -6 ஆனதுக்கு அப்புறமா அதை வந்து நான் இது கூட சப்ராக்ட் பண்ணேன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? 0 கிடைக்கும். புரிஞ்சுதா? ஓகே, பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து தேர்ட் ரோ எழுதிக்கிறேன். தேர்ட் ரோ என்னது? 0 -6 2 -4. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோவை வந்து 2ஆல மல்டிப்ளை பண்ணுறேன். செகண்ட் ரோ என்னது? 0 -3 1 -2வா? அதை நான் 2ஆல மல்டிப்ளை பண்ணால் -6 2 -4 இப்படி கிடச்சிருச்சா? இப்போ நான் இதை சப்ராக்ட் பண்ண போகிறேன். சப்ராக்ட் பண்ணால் எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போகும். இந்த எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போய் நெகட்டிவையும் பாசிட்டிவாக மாற்றும். ஓகேவா? அப்போ 0 0 0 ஆகிடும். இங்கே நெகட்டிவ் நெகட்டிவ் சேர்த்து பாசிட்டிவ் ஆகிடும். பாசிட்டிவ் ஆனால் -6 + 6 0 ஆகிடும். அப்புறமா இங்கே 2 2 கேன்சல் ஆகி அதுவும் 0 ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைனஸ் -4 + 4 வந்து +4 ஆகி இது 8 ஆகும். சாரி, 8 இல்லை 0 ஆகும். ஓகேவா? இது வந்து -4, இது மைனஸ் ப்ளஸ் ஆகிட்டு இது வந்து +4, இது -4 வந்து 0 ஆகிடும். ஓகேவா? அப்போ லாஸ்ட் உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஃபுல்லாகவே 0 கிடைச்சிருக்கு.
போடலாமா? இப்போ தேர்ட் ரோ நம்மளுக்கு என்ன கிடைச்சது? ஃபுல்லாகவே 0 கிடைச்சிச்சு. 1 1 1 3. அதுக்கப்புறமா செகண்ட் ரோ 0 -3 1 -2வா? அப்புறம் 0 0 0 0 நம்மளுக்கு கிடைச்சதா? இந்த ஆப்ரேஷன் நம்ம பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒன்று கிடைச்சிருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ ரேங்க் ரோ எக்லான் ஃபார்ம் வந்துடுச்சு. அதனால நம்ம ரேங்கை கண்டுபிடிக்கலாம். ரேங்க் வந்து எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்குன்னு பார்க்கணும். இது வந்து ஃபுல்லாவே ஒரு கம்ப்ளீட் ஜீரோ ரோ. ஓகேவா? இப்போ நான் ஜீரோ ரோ பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு எலமெண்ட் நான் ஜீரோவா இருந்தா கூட அதை நான் ஜீரோ ரோன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டு ரோ இருக்கு. அதனால there are 2 non zero rows. அதனால ரேங்க் வந்து நம்ம ரேங்க் ஆஃப் இ வந்து 2ன்னு சொல்லலாம். ஓகேவா? ஈஸியா இருக்கா? அவ்வளோதான், இந்த ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முடிஞ்சிருச்சு. செகண்ட் சம்ல அவ்வளோதான் இந்த சம். Thank you.